Tubetamil வணக்கம். ரஷ்யாவுடன் பேச்சுக்களை நடத்துவதற்கு தங்களுடைய தூதுக்குழு ரஷ்யாவிற்கு புறப்பட்டு விட்டதாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். அயர்லாந்து நாட்டினுடைய பிரதமர் மிச்சேல் மேர்டினை சந்தித்து பேசிய பொழுது ஊடகங்கள் கேட்ட கேள்விக்கு இந்த பதிலை அவர் கூறியிருக்கின்றார். இந்த வாரம் அளவில் செல்லும் என்று குறிக்கப்பட்ட அந்த குழுவானது உடனடியாக புறப்பட வேண்டிய இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற கடுங்கோபம் இதற்கு காரணமாகும். உதாரணமாக எப்படி ஐரோப்பாவை தூக்கி எறிந்துவிட்டு இந்த பேச்சுவார்த்தைக்கு சென்றாரோ அமெரிக்க அதிபர், அதுபோல ரஷ்யா இல்லாமலே ரஷ்யாவுடனான யுத்தத்தில் 30 தினங்கள் யுத்த நிறுத்தம் என்று அவர் அறிவித்திருப்பதானதும், அதை அமெரிக்காவும் உக்ரைனும் மட்டும் சேர்ந்து முடிவெடுத்திருப்பதானதும் ரஷ்யாவிற்கு உளவியல் ரீதியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் இதனுடைய தாற்பயங்கள் என்ன என்பதை விளக்குவதற்கு அமெரிக்க குழு உடனடியாக பரப்படுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைன் நாட்டினுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இது பற்றி கூறுகின்ற பொழுது, 30 தினங்கள் யுத்த நிறுத்தத்தை நாமும் அமெரிக்காவும் இணைந்து எடுத்திருக்கின்றோம். இந்த இடத்தில் ரஷ்யா இருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த 30 தினங்கள் உக்ரைனுடைய முன்னணி படை அரங்கத்தில் இருக்கின்ற படை வீரர்கள் ஆறுதலாக இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பது தமக்கு மகிழ்ச்சி தருகின்றது என்று தம்முடைய நிலைப்பாட்டை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். 30 தினங்கள் மரண எண்ணிக்கையில் வீழ்ச்சியை ஏற்படுத்தும் என்பது கவனிக்கத்தக்கது. அதேவேளை அமெரிக்காவும் உக்ரைனும் நடத்தியிருக்கின்ற பேச்சானது அடிப்படை பிரச்சனைகளை கொண்ட கருவூல பிரச்சனையில் கை வைக்காமல் அதை பின்னர் பார்த்துக் கொள்ளலாம், முதலில் 30 தினங்கள் யுத்த நிறுத்தம் என்றாவது பேசி முடித்து விடுவோம் என்று இந்த யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட்டு இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்படி ஒரு யுத்த நிறுத்தத்தை ரஷ்யா ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அதற்கான சரியான விளக்கத்தை அமெரிக்காவுடைய தூதுக்குழு உடனடியாக வழங்கியும் ஆக வேண்டும். மேலும் இந்த யுத்த நிறுத்தத்தை ரஷ்யா ஏற்றுக்கொள்ளும் என்று டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்புவல் ஹென்சன் கூறுகின்றார். ஏனென்றால் ரஷ்யாவை பொறுத்த வரையில் இப்படியான நிலைமைகள் வந்தாலும் ரஷ்யாவினுடைய போரானது இன்று நாளை முடியும் போரல்ல, அது மிக நீண்ட கால போருக்கு தன்னை தயார்படுத்தி விட்டது. 24 மணி நேரங்களும் ரஷ்ய ஆயுத தொழிற்சாலைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த 30 நாட்கள் போதும் ரஷ்யா தன்னுடைய முன்னணி படை அரங்கத்தில் எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் பெருந்தொகையான ஆயுதங்களை குவித்து அடுத்த கட்ட போருக்கு தயாராகி உக்ரைனை முற்றாக சரிப்பதற்கு 30 தினங்கள் போதும் என்ற இடத்திற்கு வந்திருக்கும் என்பது அவருடைய கருத்தாகும். இந்த 30 தினங்களை முன்வைத்து உக்ரைன் எதைத்தான் முன்னெடுக்க போகின்றது என்றால், உக்ரைனுக்கான உளவு பிரிவு தகவல்களை அமெரிக்கா நிறுத்தியது, சேட்டலைட் உதவிகள் நிறுத்தப்பட்டது, ஆயுதங்கள் செல்லாமல் நிறுத்தப்பட்டிருப்பது, இவைகள் எல்லாவற்றையும் மீள்கட்டமைப்பிற்கு கொண்டு வருவதற்கே மேலும் 15 தினங்கள் செல்லும். எனவே உக்ரைன் தயாராகின்ற வேகத்திற்கும் ரஷ்யா தயாராகின்ற வேகத்திற்கும் இடையே பார்ப்போமாக இருந்தால் உக்ரைனுக்கு இது பின்னடைவாகவே இருக்கும். எப்படியோ இன்னொரு கட்டம் போரை நடத்தாமல் இந்த பேச்சுவார்த்தையை போர் இல்லாமல் கொண்டு செல்ல முடியாது என்பது இதுவரையான கருத்தாக இருக்கின்றது.
மேலும் உக்ரைனிய படைகள் இப்பொழுது சணல் அடி வாங்கியபடி இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய உளவு தகவல்கள் இல்லாத காரணத்தினாலும் சட்டலைட் உதவிகள் இல்லாத காரணத்தினாலும் இந்த இல்லாத நிலையை வெல்ல வேண்டுமாக இருந்தால் ரஷ்யா தாக்காமல் இருந்தால் உக்ரைனுக்கு அது ஆறுதல் தான் என்ற அளவில் உக்ரைனுக்கு ஆதாயமாக இருக்கின்றது. இது ஒரு ஒப்பந்தம் என்றும் இதில் என்னதான் எழுதியிருக்கின்றது என்றும் மக்கள் அறிய ஆசைப்படுவார்கள். இதில் எழுதப்பட்டிருக்கின்ற 4 முக்கிய விடயங்களில் முதலாவது 30 தினங்கள் யுத்த நிறுத்தம் வருகின்றது. இது தரை, கடல், ஆகாயம் என்று 3 இடங்களுக்கும் பொருத்தமாக இருக்கும். இந்த 30 தினங்களை ஆதாரமாக வைத்து இந்த இடைக்காலத்திற்குள் ஒரு புதிய புரிந்துணர்வை உருவாக்கி இந்த யுத்த நிறுத்தத்தை மேலும் ஒரு சுற்று நீட்டிப்பு செய்து படிப்படியாக இதை நீட்டிப்பு செய்து இறுதி இலக்கை எட்டி தொட வேண்டும் பேச்சுவார்த்தையில் என்பது முதலாவது விடயமாகும். எனவே பிரச்சனைக்கு உள்ளே இன்னமும் யாரும் செல்லவில்லை. பிரச்சனைக்கு உள்ளே செல்வதற்கு முன்னதாக கடலின் கரையில் ஒரு காலை வைத்து நனைத்து அது எப்படி இருக்கின்றது என்று பார்ப்பது போல இந்த 30 தினங்கள் அமையும். இரண்டாவது, ரஷ்யா இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரஷ்யா இதை ஏற்றுக்கொண்டால் 30 தினங்கள் யுத்த நிறுத்தம் உடனடியாக அமுலுக்கு வரும். இதை கொண்டு வருவதற்காகத்தான் இப்பொழுது அமெரிக்க தூதுக்குழு புறப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது, மனிதாபிமான உதவிகள் உக்ரைனுக்கு தேவைப்படுகின்றது. இவற்றை செய்வதற்கான முயற்சியில் அமெரிக்கா இறங்கும். கடத்தப்பட்ட உக்ரைனிய பிள்ளைகளை மீட்டெடுக்கும் பணிகள் நடைபெறும். இரு தரப்பிலும் கைது செய்யப்பட்ட படை வீரர்களை பரிமாற்றம் செய்கின்ற வேலைகளும் இந்த 30 தினங்களுக்கு உள்ளதாக மும்முரமாக நடைபெறும். நான்காவதாக, அமெரிக்கா நிறுத்திய உளவு பிரிவு தகவல்கள், சட்டலைட் தகவல்கள் போன்றன மீண்டும் உக்ரைனுக்கு ஆரம்பிக்கப்படும். இருதரப்பும் அடுத்த கட்டமாக பேச்சுவார்த்தை குழு யார் என்கின்ற பட்டியலை போட வேண்டும். இந்த பெயர் பட்டியல் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். மூலப்பொருட்களை அகழ்வது தொடர்பாக அமெரிக்காவிற்கும் உக்ரைனுக்கும் இடையே கையெழுத்து இடப்படாமல் இருக்கின்ற ஒப்பந்தம் சிறிது காலத்திற்கு பின்போடப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வளவு விவகாரங்கள் இதில் இருக்கின்றது. இதை வைத்து உக்ரைனிய போருக்கு அமைதி கண்டுவிட முடியாது. பிரச்சனை இது அல்ல, வேறு பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகளில் ரஷ்யாவிற்கு ஆதாயம் அதிகமாகவும் உக்ரைனுக்கு சிதைவு அதிகமாகவும் இருக்கின்ற இடத்தில் தான் பேச்சுக்கள் இனி வர முடியும் என்பதே யதார்த்தமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவிற்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய 99 பக்கங்களை கொண்ட அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்கா எப்படி இன்று முதல் அலுமினியம் உருக்கு இரும்பிற்கு வரி விதித்து 25% வரியை உயர்த்தியதனால் எல்லா விதமான பொருட்களும் பாதிக்கப்பட போகின்றன. இதற்கு பதிலடியாக அமெரிக்கா மிகப்பெரிய தண்டத்தை கட்ட வேண்டி வரும். இந்த வரி போரினால் அமெரிக்கா வெற்றி பெற முடியாது என்பதை அமெரிக்காவிற்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருப்பதை இந்த 99 பக்கங்கள் கொண்ட அறிக்கை காட்டுகின்றது. அமெரிக்காவிலிருந்து பெருந்தொகையான கோழி இறைச்சி வருகின்றது.
இது வரியை சந்திக்கின்றது. பழங்கள் வருகின்றன, அவையும் ஆபத்தை சந்திக்கின்றன. அமெரிக்காவினுடைய பால் பொருட்களுக்கு வரி உயர்கின்றது. அமெரிக்காவினுடைய மதுபானங்கள் இனி உயர்கின்றன. அமெரிக்காவினுடைய சவர்க்காரம் கூட பெரும் வரியை ஐரோப்பாவில் சந்திக்கின்றது. மேலும் டாய்லெட் பேப்பர்கள் வரிக்குள் அகப்படுகின்றன. ஆண் பெண்களுக்கான அமெரிக்க உடைகள் சிக்கப்பட்டு விட்டன. மோட்டார் சைக்கிள்கள் சிக்கப்பட்டு விட்டன. கூடாரங்கள் சிக்கப்பட்டு விட்டன. இப்படி ஏராளமான அமெரிக்க பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படுகின்ற காரணத்தினால் ஐரோப்பிய சந்தையில் இவற்றினுடைய விலை உயரும். இவற்றை யாரும் வாங்காத நிலையும் வரும். இது அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய பொருளாதார அடியாகவும் விழும். இரும்புருக்கு அலுமினியத்திற்கு 25% என்றால் மற்ற விடயங்களுக்கு அமெரிக்கா கொடுப்பனவை செலுத்தியே ஆக வேண்டும். சீனாவிலும் இதுதான் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்கா என்கின்ற நாடு தன்னுடைய ஒரு நாடை வைத்துக் கொண்டு வரியை விதித்தால் ஐரோப்பிய ஒன்றியம் 27 நாடுகளை வைத்து வரியை விதித்திருக்கின்றது. ஒன்றா 27ஆ எடுத்து சொல்ல என்பது இதனுடைய கேள்வியாகும். இந்த நிலையில் அமெரிக்கா பொருளாதார பிரச்சனையை தீர்ப்பதற்கு தன்னுடைய நாட்டில் இருக்கின்ற கல்வி அமைச்சில் இருந்து 1315 பேருக்கு உடனடியாக வேலை நீக்க கடிதத்தை வழங்கியிருக்கின்றது. இவர்கள் கதிரைகளுக்கு பாரமாக இருக்கின்ற கும்பல் என்று அமெரிக்கா கருதுகின்றது. வேலைத்தளத்திற்கு வருவது, உணவை உண்பது, பத்திரிகை படிப்பது, இன்றைய செய்திகளை அரட்டை அடிப்பது, மதிய உணவு, அதன் பின்னர் மாலை தேநீர், காரியாலயத்திலே மெல்லிய தூக்கம், அதன் பின்னர் ஒரு மணி நேரம் சோட் லீவ் எடுத்து வீட்டுக்கு செல்லுகின்றவர்கள் தொடர்ந்து அப்படியே வீட்டில் இருந்து கொள்ளுங்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். இந்த நிலையில் கனடாவினுடைய பிரதமர் காட்டமான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அலுமினிய இரும்புருக்கு வரியால் கனடா தான் பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. இதனால் கனடாவினுடைய பணியாளர்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. கனேடிய குடும்பங்களின் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கின்றது. கனடாவினுடைய நிறுவனங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தி இருக்கின்றது என்று கனடாவினுடைய புதிய பிரதமர் மார்க் கார்னி காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர், இதுவரை காலமும் கனடா நட்பு நாடாக இருந்தது, இனிமேல் போட்டி நாடாக மாறிவிட்டது என்று நாங்கள் கருத முற்படுகின்றோம் என்று கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்கா ரஷ்யா நிலைப்பது போல உலகம் செல்லப் போவதில்லை என்பது யதார்த்தமாக மாறிவிட்டது. அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு தலைவரும் ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு தலைவரும் உடனடியாக சந்தித்து பேசுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு தலைவர் சர்ஜாய் நர்டிஸ்கின், அமெரிக்காவினுடைய CIA director John ரஜஸ்கிளிப் ஆகிய இருவரும் சந்தித்து அவசரமாக பேசப் போகின்றார்கள். ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்திருக்கின்ற வேளையிலே உலகம் அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கின்ற சூழலை எப்படி இவர்கள் சந்திக்க போகின்றார்கள் என்பது இந்த சந்திப்பின் கருப்பொருளாக இருக்கின்றது. நிமிடத்திற்கு நிமிடம் விவகாரம் சூடடைந்து கொண்டுதான் செல்லுகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் வந்த பின்னதாக உலகத்தின் அரசியல் அதிகாரமும் சர்வதேச செயற்பாடுகளும் அசுர வேகம் அடைந்திருக்கின்றன.
ஜோ பைடன் காலத்து மந்த நிலையில் இருந்து சரியோ தவறோ டொனால்ட் ட்ரம்ப் இந்த வேகத்திற்கு காரணமாக இருந்திருக்கின்றார் என்பதும், டெஸ்லா நிறுவனத்தினுடைய புதிய காரில் ஏறி பார்த்த அவர் இந்த கார் மிகவும் சிறப்பாக எலக்ட்ரானிக் மயமாக இருப்பதாகவும் தான் இதை ஓட ஆசைப்படுவதாகவும் ஆனால் இப்பொழுதுதான் கார் ஓடாத நிலை இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டெஸ்லா நிறுவனத்தினுடைய காருக்கு மிகப்பெரிய பிரச்சாரம் செய்திருக்கின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.